சிம்ம ராசிக்காரர்களுக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறத சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகாமல் எந்த கிரகங்கள் எப்படி இருந்தால் எது மாதிரி ஒரு தாக்குதலை வந்து தாக்குதல் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த தாக்கம் கொடுக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக அறிவியல் சார்ந்த சாஸ்திரமாகிய இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம பார்க்க வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா குருவின் பார்வை நிவர்த்தி, இப்படி தான் கர்மா செயல்படுகிறது. இப்போ உலகமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்தம்பித்து போகக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த கும்பத்தில் ராகு கேதுகள் இருக்கிறது கொஞ்சம் பிரச்சனை. அதே சமயத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து உங்கள் தனி மனித ஜோதிடத்துலையும் ராசி அதிபதியே கொஞ்சம் பாதிப்புள்ளாகிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பட் குருவின் பார்வையினால பெரிய வாழ்க்கையை பிரட்டி போடுற அளவுக்கு மூலமாக எந்த நேரத்தில் எது செய்யலாம், எது நடக்கும், எந்த நேரம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும், எப்போ நடந்துட்டா பரவாயில்ல, எப்போ வெளிநாடு வாய்ப்புகள், எப்போ வந்து வேலை மாற்றம், எப்போ தொழில் மேன்மை, எப்போ கடன் எது செஞ்சோம்னா நமக்கு கரெக்டாக விழும் அப்படிங்கிறதை தெரிந்து நம்மளுடைய ஃபார்ச்சுனேட்டான ஃபீல்டு என்ன, நமக்கு வரக்கூடிய அருமையான துறை எது, நமக்கு லாபத்தை கொடுக்கும், எது நமக்கு சரி வராது, வேலையா தொழிலா, எது மாதிரி விஷயங்களுங்கிறதெல்லாம் நம்ம ஜாதக அடிப்படையிலான ஒரு ஒரு கிரகம் நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்குது.
நடத்துகிற. கடன் அடைதல்.
வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறத சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகாமல் எந்த கிரகங்கள் எப்படி இருந்தால் எது மாதிரி ஒரு தாக்குதலை வந்து தாக்குதல் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த தாக்கம் கொடுக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக அறிவியல் சார்ந்த சாஸ்திரமாகிய இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறார், எட்டாம் இடத்துல அஷ்டம சனியாக சனி இருக்கிறார். அதே சமயத்தில் ஏழாம் இடத்துல ராகுவும் ராசிக்குள்ள கேதுவும் நீடித்திருக்கிறார் மார்ச் மாதம் முழுவதும். இப்போ மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற செவ்வாய், புதன், சூரியன் இந்த மூணு கிரகம் பார்த்தீங்கன்னா ராகுவோட சேருகிறார். எங்க சேர்றார்? சிம்மராசிக்கு ஏழாம் இடத்துல சேர்றார். ஸோ இது ஒரு கிரிட்டிக்கலான ஒரு காம்பினேஷன். இதில் சுக்கிரன் மட்டும் இப்போ எட்டாம் இடத்துக்கு மாறுகிறார். இப்போ சுக்கிரனும் எட்டில் போயிட்டார், சனியும் எட்டில், ஏழாம் இடத்துல ராகுவோட கிரகணம் ஆகக்கூடிய அமைப்பு சூரியன் பெறுகிறார். சூரியன் யாரு? உங்களுடைய ராசி அதிபதி. அதே சமயத்தில் புதனும் பெறுகிறார். அப்படிங்கிறப்போ மார்ச் மாதம் குறிப்பாக சொல்லணும்னா முதல் ரெண்டு வாரம் மார்ச் பதினஞ்சு வரைக்கும் கொஞ்சம் சிம்மராசிக்காரங்களாம் பொறுமையாக மனக்கலக்கங்கள் இல்லாமல் சிந்தித்து செயல்பட வேண்டிய அவசியம் தேவைப்படுகிறது. இதில் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, குருவின் ஒன்பதாம் பார்வை பெறுகிறார். ஸோ குருவின் ஒன்பதாம் பார்வை பெறுவதனால ஒரு பெரிய பிரச்சனைகள் அப்படிலாம் இல்லை. ஆனாலும் அந்த சூரியன் என்று சொல்லப்படுகிற ராசி அதிபதி ராகுவோட சேரும் பொழுது, எப்போ சேர்றார்? மார்ச் ஒன்றாம் தேதியே பார்த்தீங்கன்னா சூரியன் பதினாலு டிகிரி, ரா பதினாறு டிகிரி, ராகு பதினாலு டிகிரியில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு டிகிரி சேர்றாங்க மார்ச் ஒன்றாம் தேதி. ஸோ அப்படி சேரும் பொழுது ராசி அதிபதியே ராகுவோட சேரும் பொழுது, அதே சமயத்தில் செவ்வாயும் பக்கத்திலேயே உங்களுக்கு இருக்கும் பொழுது, உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் யாரை டீல் பண்ணுறீங்க வாழ்க்கையில், நீங்கள் நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய யார்? உங்களுடைய ஸ்பௌஸ், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அதே மாதிரி உங்களுடைய பங்குதாரர்கள், கிளைண்ட்ஸ், கஸ்டமர்ஸ் எல்லாமே உங்களுடைய வேலையாட்கள், யாரை நீங்கள் டெய்லி மீட், அவங்களோடக்குள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா சில சங்கடங்கள், சில பிரச்சனைகள்லாம் வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். வந்து நீடிக்காது, வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா குருவின் பார்வை நிவர்த்தி, இப்படி தான் கர்மா செயல்படுகிறது. இப்போ உலகமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்தம்பித்து போகக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த கும்பத்தில் ராகு கேதுகள் இருக்கிறது கொஞ்சம் பிரச்சனை. அதே சமயத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து உங்கள் தனி மனித ஜோதிடத்திலையும் ராசி அதிபதியே கொஞ்சம் பாதிப்புள்ளாகிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பட் குருவின் பார்வையினால் பெரிய வாழ்க்கையை பிரட்டி போடுற அளவுக்கு ஒன்றும் நடந்துடாது. அதே சமயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு. திருமண விஷயங்கள் கூ கலப்பு திருமணமெல்லாம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா ராகு சம்மந்தப்படுறார், அப்படியாவது சுக்கிரனும் சனியோட சேர்றாரு பார்த்தீங்களா. அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி ஒரு லவ் மேரேஜு, வேறு மதத்தை விரும்புகிறவங்க, கிறிஸ்டின், இந்து, இந்து முஸ்லீம், அது மாதிரி வேறு வேறு மதத்தில் இருக்கிறவங்க ஒரு ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, வாழ்க்கையில் ஒன்று சேரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. குருவின் பார்வை அதை உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். பேரண்ட்ஸோட சப்போர்ட் கிடைக்கும், கன்சென்ட் கிடைக்கும். அதெல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது. இந்த அஷ்டம சனிலையும் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும். ஏன்னா அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, எல்லாமே சந்தோஷமாக நாளைக்கு என்ன நடக்குமோ, நாளானைக்கு என்ன நடக்குமோ, அடுத்த மாதம் எப்படி நடக்குமோங்கிற மாதிரி கொஞ்சம் மனக்கவலைகளும் கிளாரிட்டி கொஞ்சம் குறைவாகவும் தென்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. இது பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன மாதிரி தசாபுக்திகள் போய் கொண்டு இருக்கிறது, உங்களுடைய லக்னம் என்ன, நீங்கள் எந்த நேரத்தில் எந்த தேதியில் எந்த ஊரில் பிறந்தீங்கிற உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கும் பொழுது துல்லியமாக சொல்ல முடியும். இப்போ நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜாதகத்தில் எது மாதிரி தசாபுக்திகள் போகுது, அந்த தசநாதன் வந்து இப்போ கோச்சாரத்தில் நம்ம பேசுனதில் எப்படி இருக்கார், புக்திநாதன் இப்படி இருக்கிறாருங்கிறதெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது உண்மையே துல்லியமான பலன்கள் ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்குது, அடுத்த ஃபியூ மந்த்ஸ், அடுத்த சில மாதங்கள் எப்படி இருக்கிறது, அடுத்த சில ஆண்டுகள் எப்படி இருக்குது, எது மாதிரி விஷயங்கள் வந்து லாங் டேர்மில் இருக்குது, எது மாதிரி விஷயம் ஷார்ட் டேர்ம் இருக்குங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் போட்டு துல்லியமான பலன்கள் நம்ம எடுத்து அது மூலமாக எந்த நேரத்தில் எது செய்யலாம், எது நடக்கும், எந்த நேரம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும், எப்போ நடந்துட்டா பரவாயில்ல, எப்போ வெளிநாடு வாய்ப்புகள், எப்போ வந்து வேலை மாற்றம், எப்போ தொழில் மேன்மை, எப்போ கடன் அடைதல், எப்போ சில எதிர்பார்க்குற பணவரவு வரும், சுப விஷயங்கள் எப்போ நடக்கும், குழந்தை பேர் எதிர்பார்க்குறவங்களுக்கு எப்போ குழந்தை கிடைக்கும், கல்யாணம் எப்போ நடக்கும், அது மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமான சில விஷயங்களுக்கு நம்ம கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும் பொழுது இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி உங்களுக்கு உறுதுணையாக வந்து உங்களை மேலும் குழப்பாமல், கிளாரிட்டியோட அதிகம் மிகைப்படுத்தாமல், பயமுறுத்தாமல் எந்தெந்த விஷயங்கள் எப்படி எப்படி இருக்குது, எப்படி உங்களுக்கு வந்து தென்படுகிறது, எது மாதிரி நேரத்தில் எது மாதிரி விஷயங்கள் நடக்க காமிக்குது நம்ம ஜாதகம் அப்படிங்கிறத மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்கும் பொழுது, இப்போ நம்ம நல்ல தசாபுக்திகள் உங்களுக்கு போகும் பொழுது நான் சொன்ன இந்த தீமையான சில ப பலன்கள் சொல்லியிருந்தேன்னா அது ரொம்ப கம்மியாகவும் மிகவும் சுமாரான ஒரு பிரச்சனைக்குரிய தசாபுக்திகள் உங்களுக்கு போகும் பொழுது நான் சொன்ன தீமையான பலன்கள் உங்களுக்கு அதிகமாகவும் இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். ஆனால் உங்களோட ஜென்ம ஜாதகத்தை துல்லியமாக பார்க்கும் பொழுது தான் முழுமையான அக்யூரேட்டான ப்ரெடிக்ஷன் பண்ணி அது பிரகாரம் நம்ம வாழ்க்கையை திட்டமிட்டு தேவையற்ற பண விரயங்கள், தேவையற்ற பொருள் விரயங்களை தவிர்த்து கரெக்டாக நம்மளுடைய பொட்டென்ஷியல் என்ன, நமக்கு தகுதி என்னவோ அதை மேலும் நாம் ரெட்டிப்பாக்கி நம்மளுடைய பலனை, நம்மளோட ரிசல்ட்டை ரெட்டிப்பாக்குற விஷயங்கள் எப்படி, அதுக்கு டைமிங் என்ன, எந்த நேரத்தில் எது செஞ்சோம்னா நமக்கு கரெக்டாக விழும் அப்படிங்கிறதை தெரிந்து நம்மளுடைய ஃபார்ச்சுனேட்டான ஃபீல்டு என்ன, நமக்கு வரக்கூடிய அருமையான துறை எது நமக்கு லாபத்தை கொடுக்கும், எது நமக்கு சரி வராது, வேலையா தொழிலா, எது மாதிரி விஷயங்களுங்கிறதெல்லாம் நம்ம ஜாதக அடிப்படையிலான ஒரு ஒரு கிரகம் நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்குது, ஸ்தான பலம் எப்படி இருக்குது, திக்பலம் என்ன இருக்குது, குருவின் பார்வை யார் யாருக்கு கிடைக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் ரொம்ப ஃபார்ச்சுனேட்டாக யோகமாக இருக்கோ அந்த கிரகத்தின் சார்ந்த தொழிலோ வேலையோ அதில் போனோம்னா நம்ம உண்மையிலேயே சீக்கிரமாக எளிதில் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அதே சமயத்தில் நமக்கு வேணுங்கிற ரெகக்னிஷன், நம்மளுடைய பொட்டென்ஷியல் என்னவோ அதை வந்து தேவையற்ற விஷயத்தில் போய் அதை செலவிட்டு சமய விரயங்கள் பண விரயங்கள்லாம் பண்ணாமல் ஈஸியாக நம்மளோட எளிதில் எதிர்நீச்சலே போடாமல் நம்மளுடைய கர்மா என்ன சொல்லுதுங்கிறதை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய லைஃப் கோல்ஸ், வாழ்க்கை குறிக்கோள்களை அலைன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான சாஸ்திரம் மூலமாக நம்மளை பற்றி நாமளே தெரிந்து கொண்டு, நம்மளுடைய கர்மாவை தெரிந்து கொண்டு, வாழ்க்கையில் தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து தேவையான விஷயங்களை சரியான நேரத்தில் செய்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.